ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டெஸ்ட் நம்பர் முப்பதில் தமிழ் ஏழாம் வகுப்பு ஓல்டு புக் தான் பார்க்க போகிறோம். தமிழ் ஏழாம் வகுப்பு ஓல்டு புக்கில் இது நான்காவது டெஸ்ட்டு. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜ் ஃபாலோ பண்ணிங்க. இந்த video T N P S C group two D A police exam S I exam படிக்கிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, விண்ணை தொடும் மலை இத்தொடரில் அமைந்துள்ள அணி? ஆப்ஷன் சி உயர்வு நகைச்சி அணி. இரண்டாவது கேள்வி, மதுரையில் உள்ள சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் நான்காம் தமிழ்ச் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? Option B Pandithurai. மூன்றாவது கேள்வி, கல்லும் மலையும் குதித்து வந்தேன் என்ற கவிதையை இயற்றியவர்? Option A Kavimani. நான்காவது கேள்வி, இரவலருக்கு குதிரைகளை வழங்கி நாட்டையும் வழங்கிய வள்ளல் யார்? Option B Kari. ஐந்தாவது கேள்வி, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் என்ற நூலின் ஆசிரியர்? Option A Thiruvika. ஆறாவது கேள்வி, பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் டி திருத்தக்க தேவர் குறிஞ்சித்திட்டு. பாரதிதாசன் பிசிராந்தையர் வந்து சரி, மகேந்திரவர்மன் தட்சிண சித்திரம் சரி, பழனியூரன் தாத்தா பாட்டி சொன்ன கதைகள் சரி. திருத்தக்க தேவர் வந்து சீவக சிந்தாமணியில் வரும். இங்கே வந்து குறிஞ்சி திட்டுன்னு இருக்குது, அதனால் வந்து திருத்தக்க தேவர் குறிஞ்சி திட்டு வந்து பொருந்தாத இணை. ஏழாவது கேள்வி, சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர்? Option C Thiruvalluvar. எட்டாவது கேள்வி, தமிழ் பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தோங்கவும் செய்யும் என்று கூறியவர்? Option B Caldwell. ஒன்பதாவது கேள்வி, அம்மை அப்பன் என்னும் சொல் வழங்கும் நாடு? ஆப்ஷன் சி நாஞ்சில் நாடு. பத்தாவது கேள்வி, நாயக்க மன்னர்கள் தமிழ்நாட்டை எத்தனை பாளையங்களாக பிரித்து தம் ஆளுகைக்கு உட்படுத்தினார்கள்? ஆப்ஷன் பி எழுபத்தி ரெண்டு. பதினோராவது கேள்வி, அரசுக்கு உரிய முரசுக்கட்டிலில் உறங்கிய போது சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற அரசனால் கவரி வீச பெற்ற பெருமைக்குரியவர்? Option A Mosikeeranar. பன்னிரெண்டாவது கேள்வி, அறவரக்கோவை எத்தனை அதிகாரங்கள் கொண்டது? ஆப்ஷன் டி பத்து. அறவரக்கோவைனா முதுமொழி காஞ்சி, முதுமொழி காஞ்சி பத்து அதிகாரங்கள் கொண்டது. பதிமூன்றாவது கேள்வி, நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர்? ஆப்ஷன் சி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். பதினான்காவது கேள்வி, இருபொருள் அமைய நகைச்சுவையுடன் பாடுவதில் வல்லவர் யார்? Option B Varadhan. வரதன்னா காளமேக புலவர். பதினைந்தாவது கேள்வி, கல்விக்கு எல்லை இல்லை என்ற கவிதை எழுதியவர்? Option A Avvaiyar. பதினாறாவது கேள்வி, கணித மேதை ராமானுஜம் அவர்களுக்கு எந்த ஆண்டு நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்தது? ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. பதினேழாவது கேள்வி, திரிகடுகம் எத்தனை வெண்பாக்களை கொண்டது? ஆப்ஷன் சி நூறு. பதினெட்டாவது கேள்வி, குமரகுருபரர் அவர்களின் காலம்? ஆப்ஷன் ஏ கிபி பதினேழு. பத்தொன்பதாவது கேள்வி, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று அழைக்கப்படுபவர்? Option B Arangasamy. இருபதாவது கேள்வி, கிபி இரண்டாம் நூற்றாண்டில் எழுந்த டேஷ் நூல் மதுரை மூதூர் என குறிப்பிடுவதனால் மதுரையின் பழமை பெறப்படும். Option D Silappatikaram. So அவ்வளோதான். டெஸ்ட் நம்பர் முப்பது தமிழ் ஏழாம் வகுப்பு ஓல்டு புக்கில் இருபது கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். இந்த இருபது கொஸ்டின் நீங்கள் எத்தனை கொஸ்டின் சரியாக ஆன்சர் பண்ண சொல்லிட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ் பண்ணால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜை ஃபாலோ பண்ணிங்க. இந்த video T N P S C group two police exam S I exam படிக்க ஷேர் பண்ணுங்கள். Thank you.